தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். Praise the Lord. இணைச்சட்டங்கள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரை உள்ள இறைவசனங்கள்.
கீழ்ப்படிதலுக்கான ஆசிகள். உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு. நான் இன்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகள் அனைத்தையும் கடைப்பிடிப்பதில் கருத்தாயிரு. அப்போது உலகில் உள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுத்தால் இந்த ஆசிகள்லாம் உன்மேல் வந்து உன்னில் நிலைக்கும். நீ நகரிலும் ஆசி பெற்றிடுவாய், வயல்வெளிகளிலும் ஆசி பெற்றிடுவாய். உன் கருவின் கனியும் உன் நிலத்தின் பயனும் உன் கால்நடைகளின் ஈன்றுகளும் உன் மாடுகளின் கன்றுகளும் உன் ஆடுகளின் குட்டிகளும் ஆசி பெற்றிடும். உன் க உன் கூடையும் உன் மாவு பிசையும் தொட்டியும் ஆசி பெற்றிடும். நீ வருகையிலும் செல்கையிலும் ஆசி பெற்றிடுவாய். ஆமேன்.
Praise the Lord. இப்போ நம்ம ஜெபிக்கலாம். ஏசப்பா, இந்த ப்ரேயரில் கலந்துக்கிறவங்க எல்லாரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, நீங்கள் சொன்னீங்கல்ல, நீ என்னோட கட்டளைகளை கடைபிடிச்சிங்கன்னா நான் நான் உங்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னோட பிள்ளையை நான் ஆசீர்வதிப்பேன் நீங்கள் சொன்னீங்கல்ல ஏசப்பா. நீங்கள் விவசாயம் பண்ணனா அதை நான் ஆசீர்வதிப்பேன், பண்ணைகளை வச்சிருந்தா அதை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்களே ஏசப்பா. வீட்டில் பெட் அனிமல் வச்சிருந்தா அதை நான் பெருக செய்வேன் நீங்கள் சொன்னீங்கல்ல ஏசப்பா. அதே மாதிரி இந்த அகில உலகத்துல இருக்க எல்லா பெட் அனிமல்ஸையும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, அதுக்கு நோய் வராமல் நீங்கள் பாதுகாத்துக்கோங்க ஏசப்பா. ஏசப்பா, நீ சாப்பிட்ற சாப்பாடை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்கல்ல ஏசப்பா. அதை நீங்கள் ஆசீர்வதிச்சு அவங்க குறைவில்லாமல் அவங்களுக்கு கொடுங்க ஏசப்பா. ஏசப்பா, இந்த அகில உலகத்துல இருக்க எல்லாரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, பண்ணைகள்ல இருக்க கோழிங்களுக்கு, ஆடு மாடுக்கு எதுவும் நோய்கள் வராம நீங்க பாதுகாத்துக்கோங்க ஏசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். Praise the Lord.